குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெட்டு சித்தர்கள் பாடிய பாடல்களும் அந்த பாடல்களுக்கான விளக்கமும் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சித்தர் குதம்பை சித்தர். இவங்களும் திருக்குறள் மாதிரி ரெண்டு ரெண்டு வரிகளில் அழகாக முப்பத்தி ரெண்டு பாடல்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவில் முதல் ஐந்து பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்கலாம். முதலாவது பாடல், வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி. இவ்வளோதாங்க. வெட்டவெளி அப்படிங்கிறது சிதாகாசம், குதம்பாய் அப்படின்னா குதம்பை என்னும் காதணி அணிந்த பெண் அப்படின்னு பொருள். இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளாக கடுந்தவம் புரிந்து ஞானம் பெற்ற பின் ஆகாயம் என்னும் வெட்ட வெளிதான், அதாவது சிதாகாசம், அதுதான் உண்மையானது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஞானிக்கு தாமிர சாசன பட்டயம் எதற்காக, காதணி அணிந்த பெண்ணே பட்டயம் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது இரண்டாவது பாடல், மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏதுக்கடி குதம்பாய் கற்பங்கள் ஏதுக்கடி. மெய்ப்பொருள் அப்படின்னா உண்மையான பொருள், கற்பம் அப்படின்னா தன்னை உண்டவர்களை இளமையுடனும் நோயின்றியும் மரணமின்றியும் வாழ வைக்கும் யோக மருந்து. சோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, உண்மையான பொருள் இதுதான் என கண்டு பிறப்பு இறப்பு அற்று விளங்கும் உண்மையான ஞானிக்கு இறக்காமல் இருக்க பயன்படக்கூடிய காய கற்பம் எதற்காக, காதணி அணிந்த பெண்ணே கற்பங்கள் எதற்கு அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். கற்பம் அப்படிங்கிறது காய கற்பம் என்ற மருந்து. அதை உண்டவர்கள் இளமையுடனும் நோயின்றியும் நீண்ட காலம் வாழலாம். யோகிக்கு இந்த காய கற்பம் தேவையில்லை. யோகியானவர் தம்முடைய அட்டாங்க யோகத்தினால் அட்டமா சித்திகளையும் சிவ சாயுச்சியமும் பெற்று விடுவதால் அவருக்கு இந்த காய கற்பம் தேவையில்லை அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்லியிருக்காரு. அடுத்தது மூணாவது பாடல், காணாமல் கண்டு கருத்தோடு இருப்போர்க்கு வீணாசை எதுக்கடி குதம்பாய் வீணாசை எதுக்கடி. வீணாசை அப்படின்னா பற்று அப்படின்னு அர்த்தம். ஒன்றை காணாமலேயே தன் ஞானக்கண்ணால் கண்டு நம்பிக்கையுடன் ஆசையின்றி இருப்பவருக்கு வீணான ஆசை, அதாவது பற்று அப்படிங்கிறது எதற்காக, காதணி அணிந்த பெண்ணே வீணாசை எதற்காக அப்படின்னு சொல்றாருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது நான்காவது பாடல், வஞ்சகம் அற்று வழிதன்னை கண்டோர்க்கு சஞ்சாலம் ஏதுக்கடி குதம்பாய் சஞ்சாலம் எதுக்கடி. வஞ்சகம்னா நம்மளுக்கே தெரியும், ஏமாற்றும் குணம். சஞ்சலம் அப்படின்னாலும் துயரம், மனக்கவலை அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி பார்த்தா இந்த பாட்டுக்கு ஏமாற்றம் இன்றி வாழும் வழிமுறையை அறிந்தவருக்கு துயரம் எதற்காக, காதணி அணிந்த பெண்ணே துயரம் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஐந்தாவது பாடல், ஆதாரமான அடிமுடி கண்டோர்க்கு வாதாட்டம் ஏதுக்கடி குதம்பாய் வாதாட்டம் ஏதுக்கடி. வாதாட்டம் அப்படின்னா சொற்போர் அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த பாடல் மூலமா ஆதாரமான மூலத்தையும் சிதாகாசத்தையும் கண்டறிந்தவர்களுக்கு சொற்போர் எதற்காக, காதணி அணிந்தவளை இருப்போர் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஆறாவது பாடல். நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போர்க்கு முத்திரை ஏதுக்கடி குதம்பாய் முத்திரை எதுக்கடி. நித்திரைனா தூக்கம். தூக்கத்தை விட்டு விழிப்புடன் இருப்பவருக்கு முத்திரைகளான பைரவி அதாவது மூக்கு முனை, அடுத்தது சாம்பவி அப்படின்னா நெற்றிக்கண், கேசரி அதாவது உச்சிக்கண் ஆகிய முத்திரைகள் எதற்கு, காதணி அணிந்த பெண்ணே முத்திரைகள் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. யோகிகள் மூக்கு முனையில் கவனத்தை செலுத்தி மனத்தை ஒரே நிலையில் நிற்க செய்வார்கள். இது ஒரு திரை நீக்கம் ஆகும். நெற்றிக்கண்ணான ஆக்ஞாவிலும் உச்சிக்கண்ணான துரியத்திலும் உள்ள திரைகளை தங்களது யோக சாதனைகளால் நீக்கிக் கொள்வார்கள். அதனால இவ்வளவு விழிப்போடு இருப்பவர்களுக்கு முத்திரைகள் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது ஏழாவது பாடல். தந்திரமான தளந்தன்னில் நிற்போர்க்கு மந்திரம் ஏதுக்கடி குதம்பாய் மந்திரம் ஏதுக்கடி. தந்திரம் அப்படின்னா ஞான நூல், ஞான நூல் அப்படின்னா திருமந்திரம், அதையே எடுத்துக்காட்டா எடுத்துக்கலாம். ஸோ ஞானம் தரும் நூல்களை கற்று அதன் வழியில் நடப்பவர்களுக்கு மந்திரம் எதற்கு, காதணி அணிந்தவளே மந்திரம் எதற்கு அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள். அடுத்தது எட்டாவது பாடல். சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு உத்தியம் எதற்கடி குதம்பாய் உத்தியம் எதற்கடி. சத்தியமான அப்படின்னா உண்மையான, உத்தியம் அப்படின்னா யாகம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா உண்மையான தவத்தில் இருப்பவர்களுக்கு யாகம் எதற்காக, காதணி அணிந்தவளே யாகம் எதற்காக. சத்தியமான தவத்தில் இருப்போர்க்கு அந்த தவமே மேலானதாகும், அவர்களுக்கு யாகங்களால் எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது ஒன்பதாவது பாடல். நாட்டத்தை பற்றி நடுவனை சேர்வோர்க்கு வாட்டங்கள் ஏதுக்கடி குதம்பாய் வாட்டங்கள் ஏதுக்கடி. நாட்டம் அப்படின்னா குறிக்கோள், நடுவனை அப்படின்னா அநாகதம் என்ற நடு ஆதாரம். இது பனிரெண்டு இதழ்களை உடையது. இதில் அமர்ந்திருப்பவர் உருத்திரன் ஆவார். இவரை சேர்ந்து அந்த ஆதார தியானத்தில் இருப்பவருக்கு துன்பம் இல்லை. வாட்டம் அப்படின்னா வருத்தம், துன்பம். சோ இந்த பாட்டுக்கு என்ன பொருள் அப்படின்னா குறிக்கோளுடன் சிகாரமாகிய உருத்திரனை சேர்வோருக்கு வருத்தம் எதற்காக, காதணி அணிந்தவளே வருத்தங்கள் எதற்காக அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பத்து. முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் ஏதுக்கடி குதம்பாய் சத்தங்கள் ஏதுக்கடி. சொற்பொருள்னு பார்த்தா முத்தமிழ் அப்படின்னா மூன்று தமிழ், அது நம்மளுக்கே தெரியும், இயல் இசை நாடகம் அப்படிங்கிறது. அதே மாதிரி சத்தங்கள் அப்படின்னா முறையீடு, கூப்பாடு, இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா இயல் இசை நாடகம் ஆகிய மூன்று தமிழையும் கற்றும் துதித்தும் இசைத்தும் ஆடியும் இறைவனுடன் இணைந்த உண்மையான ஞானிக்கு முறையீடு ஆகிய கூப்பாடு எதற்காக, காதணி அணிந்தவளே இது போன்ற சத்தங்கள் எதற்காக அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்தது பதினொன்னாவது பாடல். உச்சிக்கு மேற் சென்று உயர்வெளி கண்டோர்க்கு இச்சிப்பிங் ஏதுக்கடி குதம்பாய் இச்சிப்பிங் ஏதுக்கடி. உயர்வெளி அப்படின்னா துரியாதீதத்திற்கு மேலே இருக்கக்கூடிய சிதாகாசம். இச்சிப்பு அப்படின்னா ஆசையாகிய விருப்பம். ஸோ இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, தலை உச்சியாகிய துரியாதீதத்திற்கு மேலே உள்ள சிதாகாசம் கண்ட சித்தருக்கு ஆசையாகிய விருப்பம் எதற்கு, காதணி அணிந்தவளே இச்சிப்பு எதற்கு. அதாவது ஆறு யோக ஆதாரங்களையும் கடந்து அதற்கு அப்பால் துரியமும் கடந்து உயர்வெளியான சிதாகாசம் அடைந்த யோகி இறைவனை சேர்ந்தவன் ஆகிறான். இவ்வாறு இணைந்தவனுக்கு உலக பற்று நீங்கிவிடும் அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பனிரெண்டாவது பாடல். வேகாமல் வெந்து வெளியினை கண்டோர்க்கு மோகாந்தம் எதுக்கடி குதம்பாய் மோகாந்தம் எதுக்கடி. மோகாந்தம் அப்படின்னா மோகத்தை உண்டாக்கும் அழகு. ஸோ இந்த பாட்டோட பொருள் என்னன்னா, மூலாகினியால் வேகாமலே வெந்து எல்லா பற்றும் அற்றவர்களுக்கு மோகம் உண்டாக்கும் அழகு எதற்கு, காதணி அணிந்தவளே மோகாந்தம் எதற்கு அப்படின்னு பாடியிருக்காரு. சுழுமுனை நாடி அக்னி மண்டலம் ஆகும். இதன் மூலம் யோகத்தில் ஈடுபாடு கொள்பவர்கள் மூலாகினியால் தாக்கப்படுகின்றனர். இவர்களுக்கு பொன் ஆசை, பெண் ஆசை, மண் ஆசை என்ற மூன்று ஆசைகளும் நீங்கி எதன் மீதும் பற்று இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தம்மை பிறர் விரும்பும்படி வீண் வேடம் தரிப்பது எதற்காக அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பதிமூணாவது பாடல். சாகாமல் தாண்டி தனி வழி போவோர்க்கு ஏகாந்தம் எதுக்கடி குதம்பாய் ஏகாந்தம் எதுக்கடி. ஏகாந்தம் அப்படின்னா தனிமை அப்படின்னு அர்த்தம். இறந்து போகாமல் இருக்கும் வழியில் செல்பவருக்கு தனிமை எதற்கு, காதணி அணிந்தவளே தனிமை எதற்கு. அதாவது சாகாமல் இருக்கும் வழியில் செல்வதற்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற வழியில் சென்று காயக்கற்பம் என்னும் யோக மருந்தை உண்ண வேண்டும். இது போன்ற யோக மருந்து எடுத்ததுக்கு அப்புறமா இறந்து போகாமல் இருக்கும் வழியில் செல்பவருக்கு தனிமை எதற்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பதினான்காவது பாடல். அந்தரம் தன்னில் அசைந்தாடும் முத்தர்க்கு தந்திரம் ஏதுக்கடி குதம்பாய் தந்திரம் ஏதுக்கடி. அந்தரம் அப்படின்னா ஆகாயம், தந்திரம் அப்படின்னா ஞான நூல். ஆகாயத்திலே அசைந்தாடும் முத்தி பெற்றவருக்கு ஞான நூல்கள் எதற்கு, காதணி அணிந்தவளே ஞான நூல்கள் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பதினைந்தாவது பாடல். ஆனந்தம் பொங்கி அறிவோடு இருப்போர்க்கு ஞானந்தான் ஏதுக்கடி குதம்பாய் ஞானந்தான் ஏதுக்கடி. ஞானம் அப்படின்னா மெய் அறிவு அப்படின்னு அர்த்தம். ஆனந்தம் பொங்கி அனைத்து அறிவும் நிரம்ப பெற்ற ஞானிக்கு இறைவனை வழிபடும் மார்க்கம் எதற்கு, காதணி அணிந்தவளே ஞானம்தான் எதற்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பதினாறாவது பாடல். சித்திர கூடத்தை தினந்தினம் காண்போர்க்கு பத்திரம் ஏதுக்கடி குதம்பாய் பத்திரம் ஏதுக்கடி. பத்திரம் அப்படின்னா இலை. இங்கு இலையை அர்ச்சித்து செய்யப்படக்கூடிய புற பூஜையை குறித்து சொல்லியிருக்காரு. அதாவது இறைவனை யோக நிலையில் தன்னுள் நாள்தோறும் காண்பவருக்கு இலையை அர்ச்சனை பொருளாக பயன்படுத்தி செய்யக்கூடிய புற பூஜைகள் எதற்காக, காதணி அணிந்தவளே புற பூஜைகள் எதற்காக அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். ஸோ முப்பத்தி ரெண்டு பாடல்களில் முதல் பகுதியாக பதினாறு பாடல்களும் அதற்கான விளக்கமும் சொல்லியிருக்கேன். அடுத்த பதினாறு பாடல்களை இரண்டாவது பகுதியில் பார்க்கலாம். Thank you.